தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம நாட்டிலேயே ரொம்ப ஃபேமஸான உணவில் ஒன்று தான் இந்த parotta. உண்மையிலேயே இதோட டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஆனால் இதோட மூலப்பொருள் வந்து maida. வேறு எந்த பொருளை செஞ்சாலும் இது போல் ஜவ்வு மாதிரி இழுக்கவே முடியாது. எப்படி இது போல் இழுக்க முடியுதுன்னா, இதில் கெமிக்கல்ஸை சேர்த்து இது போல் வர வைக்கிறாங்க. அது ஓகே தான். ஏன் parottava pasaya அப்படின்னு டைட்டில் வச்சுருக்கேன்னு கேட்குறீங்களா? இந்த புக் பைண்டிங் செய்கிறவங்களுக்கு நிறைய பசை தேவைப்படும். அவ்வளவு பசையை விலைக்கு வாங்கினா கட்டுப்படி ஆகாது. அதனால் அவங்களுக்கு கிடைச்ச ஒரே வழி இந்த maida தான். இதை வச்சு எப்படி பசை செய்கிறாங்கன்னு இப்போ பார்ப்போம். கொஞ்சமாக maida மாவு ஒரு தட்டில் எடுத்திருக்கேன். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணியை இப்போ தாராளமாக இதில் ஊற்றி கையாலேயே நல்லா கலந்து விடணும். ஒரு கட்டி கூட இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ அதை அடுப்பில் வச்சு நெருப்பு சிம்மில் வச்சு கை எடுக்காமல் கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். சில நிமிடங்கள்லேயே தண்ணி மாதிரி இருந்தது கெட்டியாக பசையோட பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான், பசை ரெடி ஆகிடுச்சு. இந்த பரோட்டாவுக்கும் இந்த பசைக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இதில் கொஞ்சம் எண்ணெய், உப்பு அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவாங்க. இதில் எதுவும் இல்லாமல் அப்படியே செஞ்சுருக்கோம். parotta செய்கிறதும் இந்த பசை செய்கிறதும் கிட்டத்தட்ட ஒரே ப்ராசஸ் தான். ஆனால் parotta பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும், நம்மளை கவர்ந்து இழுக்கும். ஆனால் இந்த பசையத்தான் வேறு வடிவத்தில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பசை வயிற்றுக்குள்ளே போனால் அவ்வளோ ஈஸியாக வெளியில் வந்துருமா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். சரி, இப்போ நம்ம செஞ்ச பசை நல்லா ஒட்டுதா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம். இந்த பேப்பரில் பசையை போட்டு இதில் ஒட்டி பார்ப்போம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நாம் எடுத்து பார்ப்போம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்கு. புக் பைண்டிங்க்கே இந்த பசை யூஸ் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ இந்த பசை எவ்வளோ நல்லா ஒட்டும் அப்படின்ட்டு. இதைத்தான் நம்ம வயிற்றுக்குள்ளே சாப்பிட்டுட்டு இருக்கோம். அடுத்த முறை parotta சாப்பிடும்போது நாம் எதை சாப்பிட்றோம் அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பார்த்து parotta சாப்பிடுங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.